பிறந்த நாட்களின் பொழுது அனைவருக்கும் வருகின்ற ஒன்று என்றாலும் அவர்கள் கொண்டாடுவது ஒரு வகையான கொண்டாட்டங்கள், அவரை சார்ந்த உற்றார் உறவினர்கள் கொண்டாடுவது ஒரு வகையான கொண்டாட்டங்கள், அவர் மீது பற்று கொண்ட பாசம் கொண்ட உறவு கொண்ட நண்பர்கள் கொண்டாடுவது ஒரு புறம். ஒரு கட்சி தலைவராக ஒரு முதலமைச்சராக இருப்பவருடைய பிறந்த நாளை மாநிலம் முழுவதும் அந்த மக்கள் கொண்டாடுவது என்பது அவர் ஆற்றியிருக்கின்ற பணிகள், அவர் எடுக்க எடுக்கின்ற நடவடிக்கைகள் பொதுவானதாக இருந்தால்தான் அவர் மீது இருக்கின்ற நம்பிக்கையால் ஒருவருடைய பிறந்த நாளை அந்த மாநில மக்கள் கொண்டாடுவார்கள். அந்த வகையில் தமிழக மக்களின் நம்பிக்கைக்குரிய தலைவர் நம்முடைய தலைவர் அவருடைய பிறந்த நாளை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் பயனடைகின்ற வகையிலே கொண்டாடி கொண்டிருக்கிறது என்றால் இதுதான் திராவிட மாடல் அரசிற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைக்கு ஒரு சில தலைவர்கள் மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்திற்கு வருகை தந்து ஏதோ தமிழகத்தில் தொடர்ந்து பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து தமிழக மக்களுக்கு உழைத்தது போலவும் தமிழக மக்களுக்கு நன்மை செய்தது போலவும் தன்னை பறைசாற்றிக் கொண்டு தகுதியை பற்றி நம்முடைய முதலமைச்சர் அவர்களை ஒப்பிட்டு பேசுகின்றார். நான் இந்த மேடையிலே கூறிக்கொள்வேன், அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவருக்கு தகுதி என்னவென்றால், திராவிட முன்னேற்ற கழகத்திலே கொடிபிடித்து இடி முழக்கம் இடுகின்ற ஒரு தொண்டனுக்கு கூட இணையாகாத தகுதிதான் உங்களுடைய தகுதி என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அமைச்சர்கள் என்பதால் சற்று அடக்கி வாசிக்கொண்டே இருக்கின்றோம். எங்களை பொறுத்தளவில் கொள்கை என்பது அண்ணா அவர்கள் சொன்னது போல இடுப்பில் கட்டிய வேட்டித்தான், பதவி என்பது தோளிலே போட்டுக் கொண்டிருக்கின்ற துண்டு. இயக்கத்திற்காக, இந்த இயக்கத்தின் தலைவருக்காக எதை வேண்டுமானாலும் துறப்பதற்கு தயாராக இருக்கின்ற இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த மேடையில் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மக்களுடைய துயர் களைவதற்கு, துன்பப்படுகின்ற மக்களுக்கு ஆறுதல் கூறுவதற்கு தமிழகத்திற்கு வருவதற்கு வக்கில்லாத பாரத பிரதமர் அவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக இந்த ஆண்டு மாத்திரம் ஆறு முறை வருகை தந்திருக்கின்றார். இன்னும் இரண்டு முறை இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள் வருவதாக இருக்கின்றார். நான் பாரதிய ஜனதா கட்சியினருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், உங்களுடைய பாரத பிரதமர் தண்ணீருக்கு கீழ் தவம் இருந்தாலும் சரி, தரையின் மீது தவம் இருந்தாலும் சரி, அல்லது ஓடுகின்ற தரையின் மீது வாகனத்தில் இருந்து தவம் இருந்தாலும் சரி, அல்லது பறக்கின்ற விமானத்தின் மீது தவம் இருந்தாலும் சரி, தமிழகம் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளும் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும். அந்த வெற்றியை மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு பிறந்தநாள் பரிசாக சமர்ப்பிப்போம், சமர்ப்பிப்போம், சமர்ப்பிப்போம் என்று கூறி பிறந்தநாள் காணும் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையை உங்கள் கரவொலியோடு கைத்தட்டலோடு வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.